மணல் குவாரிகளை நடத்தி பல நூறு கோடி ரூபாய்களை முறைகேடாக சம்பாதித்த சேகர் ரெட்டி வருமான வரித்துறையினரிடம் பிடிபட்டார். அவர் வீடுகளில் நடந்த சோதனையில் ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி பணம், நூற்றி எழுபத்தெட்டு கிலோ தங்கம் சிக்கியது. சேகர் ரெட்டியிடம் வருமான வரித்துறையினர் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் தமிழக தலைமை செயலாளர் ராம மோகனராவுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. தமிழக தலைமை செயலாளர் ராமமோகன் ராவ் வீட்டில் வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனையில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்புள்ள தங்கம் கிடைத்தது. பல கோடி ரூபாய் பணமும் சிக்கியது. இந்த நிலையில் தலைமை செயலாளர் பொறுப்பிலிருந்து ராமமோகன் ராவ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதில் புதிய தலைமை செயலாளராக கிரிஜா வைத்தியநாதனை நியமித்து ஆளுநர் வித்யாசாகர் ராவ் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கூடுதல் தலைமை செயலாளராக பதவி வகித்து வந்த கிரிஜா வைத்தியநாதன் நில நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறை ஆணையாளராகவும் பொறுப்பு வகித்து வந்தார். தற்போது தலைமை செயலாளராகவும் பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். அத்துடன் நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் கண்காணிப்பு ஆணையர் பதவிகளை கூடுதலாக கவனிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் ஆண்டின் தமிழ்நாடு பிரிவு ஐ ஏ எஸ் அதிகாரியான கிரிஜா வைத்தியநாதன் முதுகலை இயற்பியல் பட்டதாரி ஆவார். சென்னை ஐஐடியில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். சுகாதாரம், கல்வி, விவசாயம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் உயர் பதவிகளை வகித்து வந்த இவர் தமிழக தலைமை செயலாளராக பதவி உயர்வு பெற்றுள்ளார்.